என் தங்கப்பிள்ளையே வளர் பிற அஷ்டம்கிழமையில் இந்த வர ஆகியானவள் குறித்து கொடுத்த அதிர்ஷ்ட நாள் வந்து விட்டது என்பதனை உறக்க சொல்வதற்காக உன் அம்மா நான் வந்திருக்கின்றேன் சொல்வதோடு மட்டுமல்லாமல் நான் சொன்ன அதிர்ஷ்ட நாள் எதனால் இன்று வந்தது இந்த நாளில் உன் வாழ்க்கையில் என்ன நடக்கப் போகின்றது என்பதனையும் உனக்கு நடத்தி காட்டுவதற்காக உன் தாயா நான் வந்திருக்கின்றேன் என் பிள்ளையே ராஜயோகத்தை அள்ளி கொடுக்க வந்திருக்கின்ற இந்த நேரத்தில் எக்காரணம் கொண்டும் உன் தாயானவள் என்னை நீ தள்ளிவிட்டு விடாதே உன்னுடைய வாழ்க்கையில் பேரதிர்ஷ்டத்தை நீ காண வேண்டும் நீ அடைய நினைக்கின்ற அத்தனை விஷயங்களுக்கும் உனக்கான சரியான பதில் கிடைக்க வேண்டும் அதுவரையிலும் என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களுக்காக எக்காரணம் கொண்டும் நீ முன் வைத்த காலை பின் வைத்து விடாதே உன் வெற்றியினை உறுதி செய்வது இந்த வராகி உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் தெரிந்து கொண்டு உன்னை அதற்கு ஏற்றது போல செதுக்கிக் கொண்டிருக்கின்றேன் என்பதனை நீ மறந்துவிடக் கூடாது முன்பெல்லாம் உனக்குள் இருந்த விஷயங்கள் இப்பொழுது உனக்குள் ஏற்பட்டிருக்கின்ற மாற்றங்கள் என்று எல்லாமும் எந்த அளவிற்கு என்பதனை சற்று சிந்தித்துப்பார் முன்பெல்லாம் என் பிள்ளை எதற்கெடுத்தாலும் கண்ணீரும் கவலையுமாக நின்று கொண்டிருப்பாய் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களை எண்ணி நீ வேதனை பட்டு கொண்டிருப்பாய் ஆனால் இப்பொழுது எல்லாம் நீ அப்படி கிடையாது கஷ்டங்கள் கண்ணீர் சிந்துகின்ற நிலை வந்தால் கூட அதை நிறுத்தி எப்படி நாம் இதை எதிர்கொள்ள வேண்டும் என்று யோசிக்க தொடங்கி இருக்கின்றாய் உனக்குள் யோசிக்கின்ற அறிவை இந்த வராகி அதிகமாக கொடுத்து விட்டேன் ஏனென்றால் என் பிள்ளை கண்மூடித்தனமாக மற்றவர்கள் சொல்வதையெல்லாம் ஒரு காலத்தில் நம்பிக்கொண்டிருந்தாயல்லவா ஆனால் இப்பொழுது எல்லாவற்றையுமே ஏன் எதற்கு என்று கேள்விகள் கேட்க தொடங்கிவிட்டாய் இதனாலே உன்னிடத்தில் நிறைய பேர் பேசுவதற்கு சற்று யோசிக்கின்றார்கள் ஏனென்றால் பொய்யை சொல்லி உன்னிடத்தில் தப்பிக்க முடியாது என்பதனை அவர்கள் இப்பொழுது தெளிவாக தெரிந்து கொள்ள தொடங்கிவிட்டார்கள் என் குழந்தையே இந்த வாழ்க்கையில் இத்தனை காலமும் நீ அடைந்திருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கு பின்னாலும் இருக்கின்ற சில உண்மைகள் தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியமாகின்றது இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்திருக்கின்ற நன்மைகள் என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டியது கட்டாயமாக்கப்பட்டிருக்கின்றது இந்த நாள் உனக்கான நாளாக மாற இந்த வராகியினுடைய ஆசீர்வாதங்கள் நிச்சயமாக உன்னோடு இருந்து உன்னை வழிநடத்தும் என்பதனை மறந்துவிடாதே ஒவ்வொரு விடியலையும் தொடங்கும் பொழுது இந்த நாள் எதற்காக விடுகின்றது என்று யோசிக்காமல் இன்றைய விடியலை கொடுத்த தெய்வத்திற்கு நன்றி சொல்லி அந்த நாளை நீ தொடங்க வேண்டும் எதுவாக இருந்தாலும் அது அனுபவம் நல்லது நடந்தாலும் அனுபவம் கெட்டது நடந்தாலும் அனுபவம் அதை கற்றுக்கொண்டு நகர்ந்து சென்று கொண்டே இருக்க வேண்டுமே தவிர ஒரு பொழுதும் அதில் நின்று கொண்டு அதை நீ மீண்டும் மீண்டும் சோதித்து கொண்டிருக்க கூடாது என் குழந்தையே இந்த வாழ்க்கையில் இப்படியெல்லாம் கூட நடக்குமா இது போன்று கூட இந்த வாழ்க்கை மாறுமா என்றெல்லாம் எண்ணிக்கொண்டு நீ வருத்தப்பட்டு வேதனைப்பட்டு நின்றிருந்த விஷயங்கள் ஏராளம் ஆனால் இதையெல்லாம் நடக்கத்தான் செய்யும் இந்த வாழ்க்கையில் இப்படியும் கூட விஷயங்கள் இருக்கத்தான் செய்யும் என்பதனை நீ இப்பொழுதெல்லாம் ஓரளவிற்கு புரிந்து கொள்ள தொடங்கிவிட்டாய் உன்னால் இந்த வாழ்க்கையில் நல்லதை செய்ய முடியும் என்கின்ற நம்பிக்கை உனக்குள் வந்துவிட்டது முன்பெல்லாம் நமக்கே எதுவும் வழியில்லாத நிலையில் நாம் மற்றவர்களுக்கு எங்கே உதவி செய்வது என்றுதானே கொண்டிருந்தாய் ஆனால் இப்பொழுது பார் உன்னாலும் ஒருவருக்கு உதவி செய்ய முடியும் என்கின்ற நிலை உனக்கு வந்திருக்கின்றது இந்த நிலைக்கு உன்னை ஆளாக்கி கொண்டு வந்திருக்கின்ற இந்த வராகி நான் என்பதில் எனக்கு மட்டற்ற மகிழ்ச்சி என் பிள்ளையினுடைய உணர்வுகளை நான் தூண்டி இருக்கின்றேன் என் பிள்ளை உன்னால் நிச்சயமாக செய்ய முடியும் என்ற நம்பிக்கையை உனக்குள் நான் அதிகமாக விதைத்திருக்கின்றேன் இது போதுமே என் பிள்ளை இனி உன் வாழ்க்கையை நீ நிச்சயமாக நல்லபடியாக கடந்து வந்து விடுவாய் உனக்கு நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ தெளிவாக உணர்ந்து கொள்வாய் எவ்வளவோ பிரச்சனைகள் சுற்றி வந்து உன்னை ஒரே அடியாக முடிக்க நினைத்த பொழுது கூட தைரியமாக எதிர்த்து நின்றாயல்லவா உன்னுடைய தைரியம் நிச்சயமாக உனக்கான நன்மைகளை உன்னிடத்தில் கொண்டு வந்து கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே எந்த காலகட்டத்திலும் இந்த வாழ்க்கை உன்னை ஏமாற்றாது என் பிள்ளையே நீயாக ஏமாந்தால்தான் உண்டே தவிர உனக்கு வேறு யாரும் இனி ஏமாற்றங்களை கொடுக்க முடியாது என் பிள்ளையை நீ மனதிற்குள் எண்ணிக்கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் இருக்கின்றது அது என்ன தெரியுமா இன்று உனக்கான நாள் உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைத்திருக்கின்ற அற்புதமான நாள் என்பதனை நீ புரிந்து கொண்டு முதலில் உனக்கு கிடைத்த இந்த சந்தர்ப்பத்தை நீ சரியாக பயன்படுத்திக்கொள் இந்த வாழ்க்கை ஒருவருக்கு ஒரு முறை இரு முறை வாய்ப்புகளை கொடுக்கலாம் மீண்டும் மீண்டும் அது கொடுக்கும் என்று நாம் எண்ணிக்கொண்டிருக்க கூடாது இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்திருப்பது போல மற்றவர்களுக்கு கொடுத்திருந்தால் என்றோ அவர்கள் முன்னேறி இருப்பார்கள் இதை நீ உணர வேண்டும் நீ ஆக இருக்கின்ற பட்சத்தில் எல்லாவற்றிலும் தாமதம் காட்டிக் இனியும் தாமதிக்காதே இதற்கு மேலும் நீ தாமதித்து கொண்டிருந்தால் இங்கு எதுவுமே உன்னுடையது அல்ல என்கின்ற நிலை உன் வாழ்க்கையில் வந்துவிடும் என் பிள்ளையை உனக்கானதை அடைய வேண்டும் என்று நீ முடிவு செய்துவிட்டால் அதில் நீ உறுதியாக இருந்து அதனை நோக்கிய உன்னுடைய பயணத்திலிருந்து ஒரு நாளும் பின்வாங்காமல் நீ இருக்க வேண்டும் நீ எங்கேனும் ஓரிடத்தில் பின்வாங்க நினைத்தால் பின்னால் வருகின்றவன் முன்னேறி சென்று கொண்டிருப்பான் நீ அங்கேயே தேங்கி நின்று விடுவாய் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும் என் பிள்ளைக்கு இந்த வாழ்க்கை கொடுத்த இந்த கஷ்டங்கள் நிரந்தரமானது அல்ல இவையெல்லாம் மாற வேண்டும் உன் வாழ்க்கையில் மாற்றங்களை கொடுக்க வேண்டும் என்றுதான் நானும் அத்தனை முயற்சிகளையும் உன் வாழ்க்கையில் செய்து கொண்டிருக்கின்றேன் என் பிள்ளையே வள்ளற்பிறை அஷ்டமியினுடைய இந்த விடியலில் கால வைரவரை நீ வணங்கினில் என் பிள்ளையே அவரின் அன்பு மருளும் உனக்கு கிடைத்து இந்த நாள் உனக்கு நல்ல நாளாக மாறும் எந்த தெய்வமாக இருந்தாலும் மனதார அவர்களை வணங்கி அவர்களிடத்தில் உனக்கான வேண்டுதலை வைக்கும் பொழுது சர்வ நிச்சயமாக அவர்கள் உனக்கு நிறைவேற்றி கொடுப்பார்கள் என்பதனை நீ புரிந்து கொள்வாய் என் குழந்தையை இத்தனை காலமும் இந்த வாழ்க்கை உனக்கு காண்பித்த ஒரு பக்கம் வேறு இனிமேல் உன்னுடைய இந்த மன மனதைரியத்தை கொண்டு நீ இந்த வாழ்க்கையை வாழத் தொடங்கிய பிறகு அது காட்டப் போகின்ற பக்கம் வேறு ஏனென்றால் ஒரு பக்கம் உன்னுடைய மனது எப்பொழுதும் கண்ணீரும் கவலையும் வேதனையுமாக இருந்தது இனிமேல் துணிச்சலும் தைரியமும் நம்பிக்கையும் எது வந்தாலும் செய்துவிடலாம் என்கின்ற எண்ணமும் சந்தோஷமும் முழுமையாக இருக்க போகின்றது ஒன்றுக்கொன்று எதிர்மாறான பக்கங்கள் அல்லவா என் பிள்ளையே அதனால் இனி வரப்போகின்ற அத்தனையும் உன்னுடைய எண்ணங்களுக்கு ஏற்றவாறு நீ செய்ய போகின்ற செயல்களுக்கு தகுந்தவாறு உன்னை பக்குவப்படுத்த வருகின்றது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும் அது மட்டுமல்லாமல் என் பிள்ளை இன்று மனதில் எந்த ஒரு குழப்பத்தையும் வைத்து கொள்ளாதே குழப்பங்கள் எந்த ஒரு முடிவையும் உன்னை எடுக்க வைக்காது மேலும் மேலும் உன்னை கஷ்டத்தில் தான் அது ஆழ்த்தும் என்பதனை புரிந்து கொண்டு உனக்கான நன்மைகள் எல்லாம் நடக்க போகின்றது என்பதனை உணர்ந்து இந்த நாளில் உன்னுடைய வெற்றியை பதிவு செய்ய தொடங்கு நிச்சயமாக அது உன்னை வந்து சேராமல் எங்கும் செல்லாது இந்த வராகி இன்று உன்னோடு நிச்சயமாக வருகின்றேன் நான் குறித்து கொடுத்த இந்த அதிர்ஷ்ட நாளில் என் பிள்ளை உனக்கான ராஜயோகத்தை நிச்சயமாக பெற்று போகின்றாய் நான் சொன்னது போல உன் வாழ்க்கையில் சிறு சிறு மாற்றங்கள் உனக்கே தென்படும் என் தங்கமே எல்லாவற்றையும் உணர்ந்து இந்த வாழ்க்கையை புரிந்து இனிமேலாவது சந்தோஷமாக வாழத் தொடங்கு நீ நினைத்ததை விட சிறப்பாக மாறும் நீ எதிர்பார்த்ததை விட அழகான வாழ்க்கை உனக்கு கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள் என் தங்க பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு